أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. வாங்க, இன்னைக்கு நம்ம கண் திருஷ்டியை பத்தி பார்க்கலாம். கண் திருஷ்டிக்கான துவா ஹஜ்ரத் ஜிப்ரில் அலை அவர்கள் கற்றுத்தந்த துவா. ஒரு தடவை ஹஜ்ரத் ஜிப்ரில் அலை அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அவர்களின் சமூகம் வந்தபோது நபி ஸல்லல்லாஹு கவலையுடன் காணப்பட்டார்கள். அதன் காரணத்தை கேட்டபோது தனக்கு பேர குழந்தைகள் ஹஜ்ரத் ஹுசைன், ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோருக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டு உள்ளதாக கூறினார்கள். இதை கேட்டு, இது உண்மையான விஷயம்தான், கண் திருஷ்டி என்பது உண்மையில் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் இந்த துவாவை ஓதி அவர்களை கண் திருஷ்டி ஏற்படாமல் பாதுகாக்கவில்லையா என்று ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலை அவர்கள் கேட்டதற்கு, அந்த துவா எது என்று நபி அவர்கள் வினவினார்கள். அதற்கு இந்த துவாவை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அலை அவர்கள் கற்றுத் தந்தார்கள். அந்த துவா என்னவென்று பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இதா சந்தையில் அலீமில் வல் மண்ணில் வல் கதீமி இத்தால் வஜீஹில் கரீமில் வலியில் கலிமாத்தில் தாமாத்தில் வல்தா ஆவாத்தில் முஸ்தஜாபத்தில் ஆஃபில் ஹஸினி வல் ஹஸினி மினல் அன்ஃபுசி ஜின்னி வல் அனில் இன்சி என்ற துவாவை கற்றுத்தந்தார்கள். யா அல்லாஹ், மகத்தான இந்த துவாவின் பொருள், யா அல்லாஹ், மகத்தான அரசாங்கம் உடையவனே, பூர்வீக உபகரணம் உடையவனே, சங்கை மிகு திருமுகம் உடையவனே, பரிபூரண கலிமாக்களும் ஏற்றுக்கொள்ளும் படத்தக்க பிரார்த்தனைகளுக்கும் அதிபதியே, ஹசீனையும் ஹுசைனையும் ஜின்களின் மூச்சுகளை விட்டும் மனிதர்களின் பார்வைகளை விட்டும் காப்பாயாக. இந்த துவாவோட பொருள். இதை ஓதி நீங்க கந்திஷ்டிக்கு நீங்க ஓதி பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். துவாவை ஓதி அந்த குழந்தைகளுக்கு நபி அவர்கள் ஓதி விட்டாங்க. உடனே அந்த குழந்தைகள் அவர்கள் கண் முன்னே எழுந்து உற்சாகத்துடனும் சுறுசுறுப்புடனும் விளையாட தொடங்கினாங்க. ஆகையால் இது உண்மை. இது புகாரில நூல் தப்சி இப்னுல் ஹசீர் பாகம் 5ஆம் பக்கம் 416ஆம் பக்கம் இருக்கு. நீங்க உங்களுக்கு ஏதாவது டவுட்டா இருந்துச்சுன்னா நீங்க போய் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த துவாவை பிறருக்கு ஓதும்போது ஆஃபில் ஹசின் வல் ஹுசீனி என்பதற்கு பதிலாக ஆஃபி என்பதற்கு பின் அவருடைய பெயரை சேர்க்க வேண்டும். உதாரணமாக நபி அவர்கள் வந்து அவங்க குழந்தைங்க பேரை இடையில சேர்த்திருக்காங்க இல்லையா அந்த துவால, அது மாதிரி நம்ம யாருக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்குன்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்களோட பெயரை அந்த இடத்துல நம்ம உச்சரிக்கணும் அந்த துவாவுல. அதுக்காக தான் அது வந்து நம்ம பேரை சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. இதே அவரு பேரை சேர்க்கணும் தான், தனக்காக ஓதும் போது ஆஃபினி அப்படின்னு சேர்த்துக்கலாம். அந்த இதுல நம்ம பேரை சேர்த்துக்கலாம். யாருக்காக நம்ம ஓதுறோமோ அவங்களோட பேரை அந்த இடத்துல குறிப்பிட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த கந்திஷ்டியை பரிபூரணமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் பல நன்மைகளை சேர்ப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.